சினிமா உலகில் ஒரு கதையை நகர்த்திச் செல்வது நாயகனோ நாயகியோ வில்லனோ அல்ல, வலுவான குணச்சித்திர கதாபாத்திரங்கள் தான். ஒரு கதையின் திருப்பு முனையை குணச்சித்திர கதாபாத்திரங்களை தீர்மானிக்கின்றன. படத்தில் குணச்சித்திர கதாபாத்திரங்களின் காட்சிகள் குறைவாக இருக்கலாம், ஆனால் அவர்களின் பங்களிப்பு அந்த திரைக்கதையின் வெற்றிக்கு மிக முக்கியமாக இருக்கும். அப்படிப்பட்ட காட்சிகளில் ரகுவரன், நாசர், பிரகாஷ்ராஜ் போன்றவர்கள் குணச்சித்திர கதாபாத்திரங்களில் நடித்து பின்னாட்களில் மிகப்பெரிய வில்லன்களாக உயர்ந்திருக்கிறார்கள். அந்த வழியில் தன் சிறந்த நடிப்பின் மூலம் தமிழ் சினிமாவில் சிறந்த குணச்சித்திர கதாபாத்திரங்களில் நடித்து தமிழ் ரசிகர்களின் மனதில் இடம் பிடித்தவர்தான் ஆடுகளம் நரேன். இவர் ஆடுகளம், சுந்தரபாண்டியன், நண்பன், அசுரன் போன்ற படங்களில் குணச்சித்திர வேடங்களில் நடித்து தமிழ் சினிமாவில் நல்ல பெயர் எடுத்தவர். 1997 ராமன் அப்துல்லா திரைப்படத்தின் மூலம் அறிமுகமான ஆடுகளம் நரேன் 1970ஆம் ஆண்டு தஞ்சாவூர் மாவட்டம் திருவாரூரில் பிறந்தார். இவரது தந்தை ஒரு ராணுவ வீரர். அவரது வேலைக்காக குடும்பம் சென்னைக்கு குடிபெயர நாராயணன் என்ற இயற்பெயரோடு பள்ளி பருவத்திலிருந்தே சினிமா மீது ஆர்வமாக இருந்த நாராயணன் என்ற நரேன் சினிமாவுக்கு வருவதற்கு முன்பு சேல்ஸ்மேன், பிசினஸ் என்று பல வேலைகளை செய்துவிட்டு அதில் திருப்தி இல்லாத காரணத்தினால் நடிப்பின் மேல் கொண்ட ஆர்வத்தால் நடன இயக்குனர் கலா நடத்தி வந்த நடிப்பு பள்ளியில் பயிற்சி பெற்றார். தொழிலை நன்கு கற்றுக்கொண்டு அங்கேயே ஆசிரியராக பணியை தொடங்கியவர் பிறகு உதவி இயக்குநராக தனது பயணத்தை தொடங்கியிருக்கிறார். இயக்குனர் பாலு மகேந்திரா இயக்கத்தில் வெளிவந்த ராமன் அப்துல்லா படத்தில் நடிகராக அறிமுகமானவர் பாலு மகேந்திரா இயக்கத்தில் தொலைக்காட்சி தொடராக வெளிவந்த கதை நேரம் தொடர், கிருஷ்ணதாசி, சிவமயம், கனா காலும் காலங்கள் போன்ற தொடர்களிலும் நடித்திருக்கிறார். இவரின் திறமையை அறிந்த மிஸ்கின் அஞ்சாதே திரைப்படத்தில் ஒரு முக்கியமான கதாபாத்திரத்தை கொடுக்க அதன் பின்னாட்களில் பல படங்களில் நடிக்கத் தொடங்கினார். 2011 வெற்றிமாறன் இயக்கத்தில் வெளிவந்த ஆடுகளம் திரைப்படத்தின் மூலம் புகழ் பெற்றவர். அதனால் தனது பெயரை ஆடுகளம் நரேன் எனவும் மாற்றிக்கொண்டார். ஆடுகளம் நரேனும் வெற்றிமாறனும் இயக்குனர் பாலு மகேந்திராவிடம் உதவி இயக்குநராக பணியாற்றியவர்கள். அதனால் தான் வெற்றிமாறன் படங்களில் கண்டிப்பாக ஆடுகளம் நரேன் முக்கிய கதாபாத்திரங்களில் நடித்துக் கொண்டிருக்கிறார். தமிழ், தெலுங்கு, மலையாளம் என பல மொழிகளில் 100க்கும் மேற்பட்ட திரைப்படங்களில் குணச்சித்திர கதாபாத்திரங்களிலும் வில்லன் கதாபாத்திரங்களிலும் நடித்துக் கொண்டிருக்கும் ஆடுகளம் நரேன் நடிகர் நாசரின் திறமையை பார்த்து அவரை போல் ஒரு நடிகராகிவிட வேண்டும் என்பதற்காகத்தான் சினிமாவில் நடிக்கவே வந்திருக்கிறார். பின்னாட்களில் தனது திறமையை பயன்படுத்தி தற்போது இவர் இல்லாத திரைப்படங்களே இல்லை எனும் அளவுக்கு தனது அசாத்திய நடிப்பு திறனை வெளிப்படுத்தி வருகிறார். இதற்கிடையில் சில திரைப்படங்களை வாங்கி விநியோகஸ்தகம் செய்யும் விநியோகஸ்தராகவும் செயல்பட்டவர். ஒரு நாடக நடிகராக தனது வாழ்க்கையை தொடங்கி நாடகப் பள்ளியில் ஆசிரியராக, உதவி இயக்குநராக, விநியோகஸ்தகராக, குணச்சித்திர நடிகராக, வில்லன் நடிகராக உயர்ந்து இவ்வளவு பெரிய நிலையை இவர் அடைந்திருந்தாலும் சமீபத்தில் இவர் அளித்திருந்த பேட்டியில் நான் நடிகரானதற்கு எனது திறமை மட்டும் காரணமல்ல, என்னை ரசித்த ரசிகர்களும் முக்கிய காரணம், அவர்களுக்கு எப்போதும் நன்றி கடன் பட்டுள்ளேன் என குறிப்பிட்டிருக்கிறார்.